Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். நம்முடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிற தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் எல்லா விதத்திலுமே செழிப்பாய் வாழ வேண்டும், ஆசீர்வாதத்தோடு இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. இன்றைக்கு அநேகர் சொல்றாங்க, ஆசீர்வாதம் வந்துச்சுன்னா அது தேவனுடைய சித்தம் அல்ல என்று சொல்லி, அப்படி என்று சொல்லி பலர் எண்ணுகிறார்கள். ஆனால் வேதத்தில் தேவன் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று தேவன் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தேவன் மகா பெரியவராயிருக்கிறார். அவரிடத்துல எதுக்கும் பஞ்சம் இல்லை, குறைவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவன் என்று இந்த வார்த்தை தொடங்குகிறது. இந்த வசனம் சங்கீதம் ஒன்று மூன்றிலே அவன் யார்? இந்த அவன் யார்? இந்த மனிதன்? சங்கீதம் ஒன்று ரெண்டிலே வாசிக்கிறோம், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்ப இந்த ஆசீர்வாதம் இலை உதிராதிருக்கிற மல மரத்தை போலிருந்து அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அதுக்கு முன்னாடி எப்பவும் பச்சை பசேல்னு இருப்பான். Evergreen, in season and out of season, எப்பவுமே செல்வ செழிப்பாக இருப்பது. அப்ப யாருக்கு இந்த ஆசீர்வாதம் சொல்லப்பட்டிருக்கிறது? இந்த ஆசீர்வாதம் எப்படி கிடைக்கிறது? இந்த ஆசீர்வாதம் எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால், யாரெல்லாம் இந்த வார்த்தையை போய் புதையல் தேடுகிறதை போல தேடுகிறார்களோ அவர்களுக்குள்ளே இந்த வார்த்தை இந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து விடுகிறது. அல்லேலூயா. இந்த ஜீவ வார்த்தையாகிய கிறிஸ்துவானவரே இந்த ஆசீர்வாதம். அவர்தான் இவ்வளோ பெரிய பாக்கியத்தை நமக்கு கொடுக்கிறார். இந்த உலகத்தில் தற்காலிகமாக இருக்கிற ஆசீர்வாதத்தை விட வரப்போகிற நித்திய ஆசீர்வாதமும் நமக்கு தேவன் உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் செய்கிறதெல்லாம் வாய்க்கும். அந்த இயேசுவின் நாமத்தை சொல்லி அந்த வார்த்தையை மகிமைப்படுத்தி நீங்கள் செய்கிறதையெல்லாம் வாய்க்கும். நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், நான் செஞ்சா நடக்குமா, அது தேவ சித்தமா என்று சொல்லி எப்படி எப்படியோ காலத்தை நாம் தட்டி கழிக்க விரும்புகிறோம். இல்லை, நீ வேதத்தை பற்றி கொண்டு வேதத்துக்கு நம்முடைய உள்ளத்தை திறந்து கொடுத்து தாழ்த்தி இந்த வேதத்தை இரவும் பகலும் நோக்கி பார்க்கிற பொழுது ஏசப்பா சொன்னார், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். Look unto the word. வேதத்தை பாருங்க, வசனத்தை பாருங்கள். நீங்க வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. நீங்கள் ஆசீர்வாதத்தின் மேல ஆசீர்வாதம், கிருபை மேல கிருபை, பலத்தின் மேல பலத்தை நீங்கள் அடைவீர்கள். எரேமியாவிலே ஒரு வசனம் உண்டு, பதினேழு எட்டிலே, அவன் தண்ணீர் அண்டையில் நடப்பட்டதும் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். மழை இருந்தாலும் கவலை இல்லை, வராட்டாலும் கவலை இல்லை. அது மழை காலமாக இல்லாட்டாலும் ஏற்ற காலத்திலே வார்த்தையை பற்றி கொண்டவன் ஆசீர்வாதமாயிருப்பான். நீங்கள் வார்த்தையை பற்றி கொண்டீங்கன்னா உங்கள் ஆத்மா செழிக்க ஆரம்பிக்கும். உங்கள் ஆத்மா செழிக்க ஆரம்பித்துச்சுன்னா அந்த ஜீவ நதி உங்கள் ஆவி மனுஷனிலிருந்து உங்கள் ஆத்மாவை நிரப்பி உங்களுடைய சரீரத்தை நிரப்பி அது கிறிஸ்துவுடையதாய் நூறு சதவீதம் மாறி வெளியிலும் உள்ளவும் நீங்கள் போகிற வருகிற பேசுகிற எல்லா இடங்களிலும் அந்த ஆசீர்வாதத்தை ஜனங்க பார்த்து சொல்லுவாங்க, அல்லேலூயா. அப்ப தேவன் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார். வார்த்தையை நோக்கி பாருங்க. உங்க சூழ்நிலையை பார்க்காதீங்க, வியாதியை பார்க்காதீங்க, பலவீனங்களை பார்க்காதீர்கள். அந்த வார்த்தை ஆகிய தேவனை பாருங்கள், வார்த்தை ஆகிய இயேசுவை பாருங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் செபிக்கலாம். மகிமையான வார்த்தையான தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய பாதத்திலே சமர்ப்பிக்கிறோம். நாங்கள் உம்மை மாத்திரமே நோக்கி பார்க்க நீர் உதவி செய்வீராக. உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் இரவும் பகலும் அதை பத்திரப்படுத்தி தியானித்து அவைகளினாலே எங்களுடைய வாழ்வு கட்டப்பட நீர் உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அவ்விதமான இரக்கத்தை நீர் கொடுக்கிறதுக்காய் கோடி கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.